Praise Lord everyone. So இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, Nahomi வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு நிகழ்வு. ஏன் வந்து Nahomi தன்னுடைய பிள்ளைகளை இழந்து போனா, தன்னுடைய கணவரையும் அவன் இழந்து போனான்? Nahomi இருந்த ஒரு இடம் எங்கே பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரூத் 1ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்தை படிக்கும்போது Nahomi வந்து பெத்லஹேம் அப்படின்ற ஊரில் இருப்பாங்க, இஸ்ரேலில் இருப்பாங்க. ஸோ பெத்லஹேம் இஸ்ரேல் ஜெருசலேமில் அவங்க இருக்கும்போது, ஜெருசலேம்னா என்னென்னா ஹீப்ரூவில் நம்ம படிப்போம். அதாவது அவங்க சமாதானத்தில் ஒரு இடத்துல இருக்காங்க. அப்புறம் அதில் ஜூடா அப்படின்ற ஒரு இடத்துலையுமே இருக்காங்க. அவங்களுடைய ஊர் சுற்றி ஒரு பார்த்தா ஜூடானா லேண்ட் ஆஃப் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஊரில் இருக்காங்க. அங்கேருந்து அவங்க எங்கே வராங்க அப்படின்னா மோவாப் அப்படின்ற ஒரு தேசத்துக்கு வராங்க. ஸோ அவங்க எதுக்காக இங்கேருந்து அங்கே வரணும் அப்படின்னா, என்ன நடக்குது அப்படின்னா, பெத்லகேம்ன்ற ஊரில் ஃபேமின், பெரிய ஒரு ஃபேமின் வந்து வருது. அதாவது சாப்பாடு லேக்காக இருக்கும், தண்ணி கிடைக்காது, ஒரு பஞ்சம் போல் ஒரு விஷயம் வந்து அங்கே வந்து கர்த்தர் வந்து அந்த இடத்துல அனுமதிக்கிறார். கர்த்தர் வந்து அந்த இடத்துல ஒரு பஞ்சத்தை அலோவ் பண்ணதுனால, அனுமதிச்சதுனால அங்கே இருக்கிற மக்கள் வந்து எல்லா விதத்துலையுமே கஷ்டப்பட்டதுனால இந்த Nahomiயும் தன்னுடைய புருஷனும் எங்கே வராங்க அப்படின்னா தன்னுடைய பிள்ளைகளோட மோவாப் என்ற தேசத்துக்கு வராங்க. இப்போ மோவாப் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கர்ஸ், லேண்ட் ஆஃப் கர்ஸ்னு அர்த்தம். ஸோ மோவாப் எப்படி வந்து நமக்கு தெரியும், லோத்தோடைய பிள்ளைகள் வந்து தவறு பண்ண தன் தகப்பனோடு செஞ்ச தவறின் மூலியமாக மோவாபியர்கள் இந்த உலகத்திற்கு வராங்க. ஸோ அப்பயே கடவுள் சபிக்கிறார் அந்த பீப்புள், அந்த ஜனங்களை சபிக்கிறார். அப்போ லேண்ட் ஆஃப் கர்ஸ் அப்படின்னா எதுனா மோவாபியர். இப்போ இவங்க சமாதானத்தின் வீட்டிலேருந்து எங்கே வராங்க அப்படின்னா சாபத்திற்குரிய ஒரு இடத்திற்கு இந்த Nahomiயும் தன்னுடைய புருஷனும் தன்னுடைய பிள்ளைகளும் ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்போ கடவுள் வந்து எதுக்காக இவங்க பிள்ளைகளை வந்து அந்த இடத்துல பனிஷ் பண்ணுறாரு, அதுக்கான ரீசன் என்ன? கடவுள் ஏன் இங்கே வந்து அந்த பஞ்சத்தை வந்து ஏற்படுத்துறாரு, அங்கே அனுமதிக்கிறாருன்னா மக்களுக்கு சில வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுப்பதற்காக, லெசன் டு his people, அதுக்காக தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா மக்களுக்கு வந்து அந்த பஞ்சத்தை ஏற்படுத்துறார். ஸோ Nahomiயும் அந்த இருக்கிற மக்களும் தன்னுடைய குடும்பங்களும் என்ன பண்ணணும்னா அந்த காலகட்டங்களில் கடவுள்கிட்ட பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் அவங்க மோல்டாகி மறுபடியும் ஷேப் ஆகி மறுபடியும் வருவாங்க. ஆனால் கடவுள் தண்டிக்கும் பொழுதோ கடவுள் வந்து சிக்ஷை செய்யும் பொழுதோ அங்கேருந்து தப்பிச்சு ஓட நினைச்சாங்க. அங்கேருந்து ஓடி அவங்க எந்த இடத்துக்கு வராங்க, மோவாபியா. அங்கே வந்து கடவுள் சபிக்கப்பட்ட நிலம். அங்கே வந்து அவங்க தங்கினதும் இல்லாமல் அந்த பஞ்சம் காலம் முடிந்த பிறகும் இவங்க இங்கேயே பெண் மகன்களுக்கு அங்கேயே திருமணம் செய்கிறாங்க, அங்கேயே வாழ்க்கையை வாழ்கிறாங்க. கடவுளுக்கு பிரியமில்லாத ஒரு தேசத்தில். இது கடவுளுக்கு பிடிக்கல. ஸோ அவர் என்ன பண்ணாருன்னா, இப்படி கடவுளை விட்டு பிரிந்ததினால் அவங்களுக்கு வந்த ஒரு கான்சிக்வன்ஸ், ஒரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய கணவர் அவங்க இழந்தாங்க, தன்னுடைய பிள்ளைகளை அவங்க இழந்தாங்க. ஸோ இதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம கடவுளை விட்டு பின்வாங்கும் பொழுது, கடவுள் நம்ம சிக்ஷிக்கும் பொழுது, சில வாழ்க்கை பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொழுது நம்ம கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த டைமில் கடவுளை விட்டு நம்ம Nahomi மாதிரி பின்வாங்கினா நம்மளுமே சில கான்சிக்வன்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லை, மாறாக நம்ம என்ன செய்யணும்னா அந்த கஷ்டத்தின் காலத்திலையும் ஸ்ட்ரகிளான நேரத்திலுமே கடவுளோடு கூட இருந்து நம்ம பாடங்களை நம்ம கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நம்ம ஷேப் ஆகி மோல்டாகி அவருக்காக நம்ம ஷைன் ஆகணும். Thank you.